எந்த ஒரு மெடிசினுமே இந்த மாதிரி வேலை செய்யாது இல்லையா? அந்த அளவுக்கு நெல்லிக்காய் வந்து நம்முடைய செல்ஸை வந்து டீஜெனரேட் ஆகிட்டே இருக்கு இல்லையா, நாளாக நாளாக. அதுவும் இப்போ நிறைய கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேஷண்ட்டை பார்க்குறோம். நல்லா இருந்த பேஷண்ட் கிட்ட ஒரு 10 இயர்ஸ்க்கு அபோவ் இருக்கிற மாதிரி நிறைய செல்ஸில் டீஜெனரேஷன். ரீசெண்டாக ரிசர்ச் போயிட்டு இருக்கு. என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, 30 வயசுல ஒரு பெண் வந்து பார்க்குறதுக்கு 40 இயர்ஸ் மாதிரி காணப்படுறாங்க. சீக்கிரமாக முதுமை வந்துரும் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த செல்ஸ் அதிகமாக டீஜெனரேட் ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கு செல்ஸை ரீஜெனரேட் ஆகக்கூடிய சக்தி வந்து, அதனால தான் விட்டமின் சி டேப்லெட் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் அமோகமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்தட்டிக்கா விட்டமின் சி நெல்லிக்காயில் என்ன இருக்கோ அதே ஃபார்மில் சிந்தட்டிக்கா. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஸோ அமீபியாசிஸ்ல நிறைய பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். டாக்டர் என் சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமே ஆகலை அப்படிம்பாங்க. டாக்டர் ஒரு நாளைக்கு நான் 5 டைம்ஸ் ரெஸ்ட் ரூம் போகிறேன், ஆனால் மோஷனே போகலை டாக்டர் அப்படிம்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு வயிறு மட்டும் உப்பிசமாக காணப்படும். டாக்டர் அதுக்கப்புறமா எனக்கு வந்து நிறைய டைம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் டாக்டர், நிறைய என்ன சொல்ல டிஸ்கம்ஃபர்ட் அதிகமாக காணப்படுவாங்க. துவர்ப்பு சுவை வந்து நம்ம அதிகமாக எடுக்க மாட்டோம். ஆனால் துவர்ப்பு சுவையில உணவுகள் எல்லாமே நம்முடைய பிளட் செல்ஸுக்கும் முக்கியமாக இரத்த தட்டுக்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இரத்த தட்டுக்களுக்கு முக்கியம் அப்படின்னா பிளேட்லெட்ஸ் எந்த அளவுக்கு நம்ம உடம்புல வந்து நார்மலாக இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு ஆர்பி செல்ஸ் கவுண்டெல்லாம் கூடுறது, நோய் எதிர்ப்பு சக்தி கூடுவது எல்லாத்துக்குமே அதுதான். அதுக்கு துவர்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த துவர்ப்பு சுவையில உணவுகளை வந்து
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது டெய்லி நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கக்கூடிய சில வெஜிடபிள்ஸோட நம்மளுக்கு அது எப்படிலாம் வந்து உதவி செய்யும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த ஆம்லா. இது வந்து நாங்கள் பார்த்த வரைக்கும் அதை வந்து எப்பயுமே ஒரு ஆட்ல பார்ப்போம். வீட்டில் வந்து அதை ஊறுகாவாக செஞ்சு சாப்பிடுவாங்க. பட் இது எவ்வளோ முக்கியம் நம்மளோட ஹெல்த்துக்கு?
ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஸோ நம்ம நாட்டுடைய ஒரு வரலாறுல நெல்லிக்கனி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாகவே சொல்லப்பட்டது அப்படி தானே. ஸோ அதியமானுக்கு ஔவையாரால் கொடுக்கப்பட்டது ஒரு ஆரோக்கிய கனி. அவங்க எதுவுமே ஒரு ஸ்ட்ராபெரியவோ இல்லைன்னா வேறு எது ஃப்ரூட்டையோ அவங்க தேடி போகலை, நெல்லிக்கனி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நெல்லிக்காயில் அந்த அளவுக்கு விட்டமின் சி அதிகமாக காணப்படுது. அது எப்படி அந்த காலத்தில் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதுதான் நம்முடைய முன்னோர்கள். ஸோ அனுபவத்தெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டாங்க. ஆரோக்கிய கனின்னு சொன்னால் தான் இத்தனை தலைமுறை தாண்டி நம்மளும் அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இப்போ ரிசர்ச் பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகமாக காணப்படுது, நிறைய ஆன்டாக்சிடென்ட்ஸ் காணப்படுது. நம்முடைய உடம்புக்கு வந்து நம்முடைய உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது நிறைய நோய்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ நல்ல இம்யூனிட்டியோடு வாழ வேண்டும் என்றால் நம்முடைய உணவுல விட்டமின் சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விட்டமின் சி அதிகமான ஃபுட்ஸ் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தான். ஸோ நெல்லிக்காயில் விட்டமின் சி காணப்படுது, விட்டமின் ஏ காணப்படுது, ஃபைபர் காணப்படுது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் காணப்படுது. எங்கள் ஆயுஷ் டிபார்ட்மெண்ட் நாங்கள் என்ன சொல்லுவோம் கேட்டிங்க அப்படின்னா காயக்கல்பா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்ன காயக்கல்பா அப்படின்னா அந்த காயக்கல்பம்னாலே என்ன என்ன ஒரு அந்த அந்த வேர்டை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நிறைய டெக்னாலஜியில் நிறைய வேர்டெல்லாம் நம்ம கற்றுட்ருக்கோம். ஆனால் ஆரோக்கியமான வாழ்வுக்கு ஹெல்த்தியான ஒரு ப்ராவர்ப் என்ன கேட்டிங்கன்னா காயக்கல்பா. ஸோ காயக்கல்பா அப்படிங்கிற ஒரு உணவு நீங்கள் சாப்பிட்டாதான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். காயக்கல்பானா என்னன்னா நரை, திரை, மூப்பு, பிணி, சாவு. ஸோ நரைனா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் முடி நரைச்சிட்டு இருக்கு. திரை அப்படின்னா நம்ம ஸ்கின் எல்லாம் சுருங்குது இல்லையா வயசாகும் போது, இதுதான் திரை.
ஆ ஆ
ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின் எல்லாமே டீஜெனரேட் ஆக ஆரம்பிக்கும், செல்ஸ் டீஜெனரேட் ஆக ஆரம்பிக்கும். அதான் நரை, திரை, மூப்பு. ஸோ வயது ஆகிட்டே இருக்கு இல்லையா, மூப்பு, பிணி, நோய் வர்றது, மூப்பு, பிணி, அப்புறம் வந்து சாவு. சாவுங்கிறது வந்து சடன் டெத், அந்த மீனிங் தான். ஸோ எல்லாருமே நம்ம தீர்க்காயுசா 100 வயசு, நம்முடைய முன்னோர்கள் அந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்காங்க. கடைசியாக வாழ்ந்த பாம்பாட்டி சித்தர் 120 வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ நம்மளும் அந்த மாதிரி வாழ முடியும். அப்படி வாழ முடியாமல் போன காரணம் உணவுல ஏற்பட்ட மாற்றம் தான். ஸோ இந்த காயக்கல்பா அப்படிங்கிறதுல இவ்வளோ இருக்கு. அந்த உணவுல முக்கியம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வருது. ஸோ நெல்லிக்காய் தினமும் நம்ம சாப்பிட்டோமானால் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதே போல் ஒரு முக்கியமான ஒரு சித்தர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருமூலர் சித்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
18 சித்தர்களையே முக்கியமான சித்தர், முதன்மையான சித்தர் திருமூலர் தான். அவர் சொல்லியிருக்கிறாரு, நெல்லிக்காய் தினமும் சாப்பிட்டு வரும் பொழுது கூனி நடக்கக்கூடிய கிழவன் கூட கோலத்துக்கு தூரப்போட்டு நிமிர்ந்து நடப்பான் பாரு அப்படின்னு. ஸோ அதுக்கு என்ன மீனிங்? எந்த ஒரு மெடிசினுமே இந்த மாதிரி வேலை செய்யாது இல்லையா? அந்த அளவுக்கு நெல்லிக்காய் வந்து நம்முடைய செல்ஸை வந்து டீஜெனரேட் ஆகிட்டே இருக்கு இல்லையா நாளாக நாளாக. அதுவும் இப்போ நிறைய கோவிடுக்கு அப்புறம் நிறைய பேஷண்ட்டை பார்க்குறோம். நல்லா இருந்த பேஷண்ட் கிட்ட ஒரு 10 இயர்ஸ்க்கு அபோவ் இருக்கிற மாதிரி நிறைய செல்ஸில் டீஜெனரேஷன். என்ன காரணம்? அது பெரிய ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு. கொரோனா வைரஸ்னால தானா இல்லை வேக்சினேஷனா தான் அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் நம்முடைய செல்ஸ் வந்து இயற்கையாகவே டிஜெனரேட் ஆகும்போது அந்த டிஜெனரேட் ஆகாமல் அதை ரீஜெனரேட் பண்ணக்கூடிய சக்தி வந்து விட்டமின் சிக்கு அதிகமாக காணப்படுது. அதனால தான் விட்டமின் சி டேப்லெட் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் அமோகமாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சிந்தட்டிக்காக விட்டமின் சி நெல்லிக்காயில் என்ன இருக்கோ அதே ஃபார்மில் சிந்தட்டிக்காக. என்ன காரணம் கேட்டிங்கன்னா நம்ம நாட்டில் நெல்லிக்காய் கிடைக்கிது. இப்போ நீங்கள் போனீங்கன்னா மார்க்கெட் நெல்லிக்காய் வாங்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு 20 நெல்லிக்காய் வாங்கிட்டு வீட்டுக்கு வரலாம். இப்போ நான் நிறைய அயல்நாடுகளுக்கு பிரயாணப்பட்டுட்டு இருக்கேன். எந்த நாட்டிலுமே நெல்லிக்காய் கிடையாது. இதை தாண்டி நீங்கள் போயிட்டீங்கன்னா, நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிட்டீங்க அப்படின்னா எந்த நாட்டிலுமே நெல்லிக்காய் இல்லை. நம்ம நாட்டிலேருந்து தான் போகணும். சில கண்ட்ரீஸில் வச்சுருக்கிறாங்க. நம்ம கண்ட்ரிலேருந்து எத்தனையோ நாட்கள் எத்தனையோ மாதங்கள் ஷிப்பில் அது ட்ராவல் பண்ணி அது நல்ல ஃப்ரீசர்லலாம் இருந்து அதில் பாதி விட்டமின் சி வந்து என்ன ஆகும் கேட்டிங்கன்னா டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி தான் போய் சேருது. அதனால அந்த கண்ட்ரீஸில் வந்து கிவி ஃப்ரூட்டு அந்த மாதிரி ஃப்ரூட்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம விட்டமின் சிக்காக நம்ம நெல்லிக்காயை மறந்து நம்ம கிவியை சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ விட்டமின் சி உள்ள இந்த நெல்லிக்காய் நம்முடைய நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று சொல்லுவேன். டெய்லி நெல்லிக்காய் சாப்பிடுவாங்க. எம்டி ஸ்டொமக் சாப்பிட்டு ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் இப்போ சொன்னீங்களே ஊறுகாய் போட்டு சாப்பிடலாமா டாக்டர்னு. ஊறுகாய் போட்டு சாப்பிட வேண்டாம். ஏன்னா ஊறுகாய் பண்ணும் பொழுது அதில் நிறைய நம்ம தேவையில்லாத மசாலாக்கள், ஆயில் அதெல்லாம் பண்ணும்போது நிறைய விட்டமின் சி வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நெல்லிக்காயை ராவாக சாப்பிடலாம். அப்படி ராவாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா ஸ்டீமிங் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஒரு இட்லி பாத்திரத்தில் அப்படியே ஸ்டீமிங் மாதிரி பண்ணி அதை அப்படியே கட் பண்ணி ஹனியில் போட்டும் நீங்கள் சாப்பிட்டு வரலாம்.
ம்.
இது ஒரு சிறந்த ஒரு 100% விட்டமின் சியுமே நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ளலாம்.
Okay doctor. இப்போ நம்ம நெல்லிக்காவை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அதே மாதிரி சுண்டைக்காயில வந்து எப்படின்னா, இந்த பச்சை சுண்டைக்காய் இருக்கு. அதே மாதிரி காஞ்ச சுண்டைக்காய் இருக்கு. இது ரெண்டுமே எடுத்துக்கலாமா? இதுல என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு டாக்டர்?
இப்போ நம்ம ஃபஸ்ட் எபிசோடில் பார்த்தோம் இல்லையா, அந்த அமீபியாசிஸ் பற்றி பார்த்தோம் இல்லையா. ஸோ அந்த அந்த வேர்ம்ஸ் அதிகமாக காணப்படுறவங்களுக்கு வந்து anemia அதிகமாக காணப்படும். இது தீர்ப்பறதுக்கு சிறந்த ஒரு மருந்துன்னு கேட்டிங்கன்னா சுண்டைக்காய் தான். ஸோ வாரத்துக்கு ஒரு முறை சுண்டைக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவோம். பிணி அணுகா விதின்னு ஒரு சாப்டர் எங்களுக்கு உண்டு. நாங்கள் படிக்கும்போது அதை படிப்போம். பிணி அணுகா விதினா என்ன? ப்ரிவென்டிவ் மெடிசின்ஸ், என்னென்ன நோய்கள் வராமல் தடுப்பதற்கான வாழ்வு முறை மிக எளிதாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதில் பார்த்தீங்கன்னா சில வகையான உணவுகளை மருந்தாக சாப்பிடும் பொழுது அது நமக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியத்தை தரும். அப்படிங்கும்போது சுண்டைக்காய் அதில் நம்பர், நெல்லிக்காய்க்கு அப்புறம் சுண்டைக்காய் தான் வருது. சுண்டைக்காய் சாப்பிடும்பொழுது சுண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நேச்சரான கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதில் முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய சில வகையான ஃப்ளேவனாய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஃப்ளேவனாய்ட்ஸும் ஆல்கலாய்ட்ஸும் நம்ம உடம்புல உள்ள அமீபியாசிஸை வந்து சரி பண்ணுது. ஸோ அமீபியாசிஸில் நிறைய பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். டாக்டர் எனக்கு சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமே ஆகலை அப்படிம்பாங்க. டாக்டர் ஒரு நாளைக்கு நான் 5 டைம்ஸ் ரெஸ்ட் ரூம் போகிறேன், ஆனால் மோஷனே போகலை டாக்டர் அப்படிம்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு வயிறு மட்டும் உப்பிசமாக காணப்படும். டாக்டர் அதுக்கப்புறமா எனக்கு வந்து நிறைய டைம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் டாக்டர், நிறைய என்ன சொல்ல டிஸ்கம்ஃபர்ட் அதிகமாக காணப்படுவாங்க. அப்போது நமக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா நிறைய ஹோட்டல் ரேட் சாப்பிட்டுட்டு இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் ஹோட்டலில் தானே நிறைய விரும்பி சாப்பிட்றோம் இல்லையா. வாரத்தில் 2-3 நாளாவது ஹோட்டல் சாப்பிட்ற நிறைய பேர் இது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா. இந்த மாதிரி நம்ம ஹோட்டல் சாப்பிடும்போது அந்த ப்ராசஸ் ஆஃப் ஃபுட்டு அவங்களுக்கு வந்து ஹைஜீனிக்காக பண்ணாமல் இருந்தாங்கன்னா நம்ம அமீபியாசிஸ் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு சுண்டைக்காய் ஒரு சிறந்த மருந்து. நீங்கள் காய் சாப்பிடலாம், பச்சையாக சாப்பிடலாம், ஆனால் ரெண்டுமே ரொம்ப நல்லது தான். காய்க்கும் இருக்கிற அதே வேல்யூ தான் நீங்கள் வந்து காயை வச்சு எடுக்கக்கூடிய சுண்டைக்காய்க்கு அதே ஃபங்க்ஷன் தான் காணப்படுது. ஸோ சுண்டைக்காயை வந்து நல்ல பவுட்ரு பண்ணி நைட்டு 1 டீஸ்பூன் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுவாங்க. டாக்டர் எனக்கு வேறு வழி இல்லை, நான் வீட்டு சாப்பாடே சாப்பிட முடியாது, நான் வேலை நிமித்தமாக சிட்டிக்குள்ள வந்து உட்காந்துருக்கேன் டாக்டர், நான் டெய்லி 3 வேளையும் இவ்வளோ டாக்டர் சாப்பிட்றான்னா நீங்கள் தினமும் நைட்டு படுக்கும்போது 1 டீஸ்பூன் சுண்டைக்காய் பவுடரை நீங்கள் ஹாட் வாட்டரில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். அதே போல் குழந்தைங்களுக்கு சொன்ன இல்லையா, அந்த ஃபேஸில் பேச்சஸாக காணப்படுதா, அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் சுண்டைக்காய் கொடுத்துட்டு வரலாம்.
ஆமா.
எனக்கு இதே மாதிரி எனக்கு அதிகமாக ஏப்பம் வந்துட்டு இருக்கு, எனக்கு பசியே இல்லை, எனக்கு வயிறு ரொம்ப உப்பிசமாக காணப்படுது அப்படிங்கிறீங்களா, நீங்கள் இதை சாப்பிட்டு வரலாம்.
ஓகே. இதுதான் வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்க சொன்ன அந்த ப்ராப்ளம்ஸ்லேருந்து நம்ம வந்து விடுபடலாம்.
நிச்சயமா.
அண்ட் அதே மாதிரி வந்து இந்த வெள்ளை பூசணிக்காய், இது வந்து பெருசா யாருமே இப்ப பயன்படுத்துறதே கிடையாது. வாங்குறாங்க. ஆனா சரி இதுல இருக்கிற தண்ணி மட்டும் எடுத்து குடிச்சா வெயிட் லாஸ் ஆயிடும் அப்படின்னு அதை மட்டுமே பண்றாங்க. இந்த வெள்ளை பூசணிக்காயில என்ன மாதிரி சத்துக்கள் இருக்கு? இது நம்ம சாப்பிடும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் டாக்டர்?
முக்கியமாக வெள்ளை பூசணிக்காய் வந்து லிவருக்கு ஒரு சிறந்த மருந்து என்று சொல்லுவேன் நான்.
இப்போ வந்து நம்முடைய உடம்புலேயே முக்கியமான உறுப்பு என்ன கேட்டால் இங்கே என்ன சொல்லுவீங்க?
நம்ம ஹார்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
ஹார்ட்னு சொல்லுவீங்க. சில பேர் பிரெயின் சொல்லுவாங்க, சில பேர் கிட்னிம்பாங்க.
ஆமா.
டயபெட்டிக் பேஷண்ட்லாம் கேட்டால் கிட்னி தான் ரொம்ப முக்கியம் அப்படிம்பாங்க. ஆனால் உடம்புலேயே மிக முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஆர்கன் கேட்டிங்கன்னா லிவர் தான். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளும் வளர்சிதை மாற்றம், மெட்டபாலிசம் நடக்கிறது வந்து லிவரில் தான். அது உணவு மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிடக்கூடிய தண்ணீர் ஆகட்டும், ஜூஸ் ஆகட்டும், மருந்து மாத்திரை எதுவாக இருந்தாலும் லிவர் தான் ஹெட் ஆஃப் the department மாதிரி. ஸோ லிவரில் ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா எந்த வேலையுமே நடக்காது. அந்த அளவுக்கு லிவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த லிவர் செல்ஸை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான உணவு வந்து ஃபஸ்ட்டு வெள்ளை பூசணிக்காய் தான். ஸோ உங்களுக்கு யாருக்கா ஜாண்டிஸ் காணப்படுதா, உங்களுக்கு வந்து லிவரில் பசியே இல்லாமல் காணப்படுதா, டாக்டர் எனக்கு வந்து எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி லெவல்லாம் எனக்கு கூட்டிகிட்டு இருக்குமாங்க. சில பேர் ஆல்கஹாலிக் பேஷண்ட்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை பூசணிக்காய் சிறந்த மருந்து. அதே போல் இன்னொன்று ஒரு ரீசெண்டாக ரிசர்ச் போயிட்டுருக்கு என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு 30 வயசில் ஒரு பெண் வந்து பார்க்குறதுக்கு 40 இயர்ஸ் மாதிரி காணப்படுறாங்க. சீக்கிரமாக முதுமை வந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த செல்ஸ் அதிகமாக டீஜெனரேட் ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கு செல்ஸை ரீஜெனரேட் ஆகக்கூடிய சக்தி வந்து வெள்ளை பூசணிக்காய் அதிகமாக காணப்படுது. ஸோ வெள்ளை பூசணிக்காய் நீங்கள் டெய்லி கூட நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அதை நீங்கள் உணவாகவும் பயன்படுத்திட்டு வரலாம். அதே போல் அரைச்சி ஜூஸாக எடுத்து பயன்படுத்திட்டு வரலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போ ஒபிசிட்டி பேஷண்ட் நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ உடல் பருமனுக்கு இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே உடல் பருமன் பேஷண்ட்டை தான் பார்த்துட்டு இருக்கோம். எங்கே போனாலும் ஒபிசிட்டி தான் அதிகமாக காணப்படுறாங்க. ஒபிசிட்டிக்கு நிறைய இடத்துல நிறைய மருந்துங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தால் கூட நீங்கள் டெய்லி வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்டு வாங்க. அது உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய சக்தி அதிகமாக காணப்படுது. ஸோ உடம்புல உள்ள அந்த கொலஸ்ட்ரால், அதே போல் வந்து ட்ரைகிளிசரைட்ஸை குறைக்கக்கூடிய சக்தியும் வெள்ளை பூசணிக்காய் அதிகமாக காணப்படுது. ட்ரைகிளிசரைட்ஸ்னால் ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நம்ம பிளட்டை பற்றி பார்த்தோம் இல்லையா, இந்த பிளட்லேயே அது மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் ஒரு ஃபேட் செல்ஸ். இதுதான் போய் நமக்கு வந்து ஹார்ட்டு கிட்ட போன சில வகையான அந்த ரத்த ஓட்டத்தை தடுக்கும். இந்த ட்ரைகிளிசரைட்ஸை குறைக்கிறக்கூடிய சக்தி வந்து வெள்ளை பூசணிக்காய் இருக்குன்னு இப்போ ரீசெண்டாக ஸ்டடி போயிட்டு இருக்கு. ஸோ ஒபிசிட்டியாக இருக்கிறீங்களா, கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக காணப்படுதா, ட்ரைகிளிசரைட்ஸ் அதிகமாக காணப்படுதா, உங்கள் லிவரை பாதுகாத்து கொள்ள வேண்டுமா, வெள்ளை பூசணிக்காய் ஒரு மிக சிறந்த உணவு.
இந்த 3 இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பேசின 3மே நம்ம வந்து எப்பயுமே சராசரியா எடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்னொரு விஷயம்னா திரிபலா அப்படின்னா என்ன டாக்டர்? இது எப்படி நம்ம எடுத்துக்கணும்? இதனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு?
இப்போ த்ரீ பழனாலே த்ரீனா என்ன? த்ரீ ட்ரை இல்லையா? ஸோ கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய். இப்போ நான் அப்போ சொன்னேன் இல்லையா, காயக்கல்பானா என்னன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி காய் அதெல்லாம் நோய்கள் எதுவும் வராமல் நம்முடைய உடம்பை, நம்முடைய தேகத்தை கல் போல வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அதுக்கு வந்து நம்ம காயக்கல்பா சாப்பிடணும். இந்த காயக்கல்பால் நம்பர் 1 கேட்டிங்கன்னா திரிபலா தான். ஸோ கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் வளரலாம். இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு பழமொழி, சரியா? ஸோ கடுக்காய் வந்து அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வந்து ஸ்ட்ராங்காக நம்மளை வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக வச்சுக்கும். அந்த அளவுக்கு நேச்சரான ஒரு அயன் கண்டென்ட் உள்ள ஒரு ஃபுட்டு என்று சொல்லலாம், ஒரு ஹெர்பல்.
இந்த கடுக்காயும் அதே போல் நெல்லிக்காய் நம்ம போய் பார்த்தோம் இல்லையா, ஆரோக்கிய கனி, விட்டமின் சி உள்ள கனி, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியது, அழகு மட்டும் ஆரோக்கியம் மட்டும் இல்லை அழகை கொடுக்கக்கூடியது நெல்லிக்காய் தான். ஸோ இது ரெண்டுமே அதில் வந்துடும். அப்புறம் இல்லை கடுக்காய் தாண்டிக்காய். தாண்டிக்காய் பார்த்தீங்கன்னா துவர்ப்பு சுவை அதிகமாக காணப்படும். இப்போ நம்முடைய உணவுல அறுசுவை உணவு தானே சாப்பிடுறோம் இல்லையா, இனிப்பு, புளிப்பு, உப்பு, கைப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. இதில் துவர்ப்பு சுவை வந்து நம்ம அதிகமாக நம்ம எடுக்க மாட்டோம். ஆனால் துவர்ப்பு சுவையில் உணவுகள் எல்லாமே நம்முடைய பிளட் செல்ஸுக்கும் முக்கியமாக இரத்த தட்டுக்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இரத்த தட்டுக்களுக்கு முக்கியம் அப்படின்னா பிளேட்லெட்ஸ் எந்த அளவுக்கு நம்ம உடம்புல வந்து நார்மலாக இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு ஆர்பி செல்ஸ் கவுண்டெல்லாம் கூடுறது, நோய் எதிர்ப்பு சக்தி கூடுவது எல்லாத்துக்குமே அதுக்கு தான். அதுக்கு துவர்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த துவர்ப்பு சுவையில் உணவுகளில் வந்து இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூணுமே இருக்கும். ஸோ தினமும் நம்ம திரிபலா சாப்பிட்டு வரலாம். திரிபலா சாப்பிட்றதுனால it's a preventing of diabetic, it's a preventing of obesity என்று சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் ஆன்டிபயாட்டிக், ஆன்டி பாக்டீரியல், அதான் ஆன்டிபயாட்டிக்கு, அதே போல் ஆன்டி வைரல், ஆன்டி ஃபங்கல், இது மூணுமே அதில் காணும். Anti inflammatory. So inflammation உடம்புல காணப்படுதா அப்பவும் நமக்கு வந்து செல்ஸ் தான் டிஜெனரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ உடல் வலி அதிகமாக காணப்படுதா நீங்கள் அழகாக திரிபலா எடுத்துகிட்டு வரலாம். ஃபேமிலி ஹிஸ்டரியில் பேரண்ட்ஸுக்கு டயபெட்டிக் காணப்படுதா நீங்கள் திரிபலா எடுத்துகிட்டு வரலாம். ஒபிசிட்டிக்கு திரிபலா எடுத்துகிட்டு வரலாம். நல்ல ஒரு கிளென்சிங் ஆஃப் இன்டெஸ்டைன் என்று சொல்லுவேன். ஸோ நம்முடைய வயிறை க்ளீன் பண்ணக்கூடிய சக்தி திரிபலா காணப்படுது. அதனால் திரிபலா வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு உணவாகிய மருந்து, ஒரு மருந்தாகிய உணவு.
So thank you doctor, thank you so much. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி டாக்டர்.
நன்றி. Thank you.
Thank you.